இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி அமைந்தவுடனேயே தமிழ்நாட்டை தொழில் வளர்ச்சியில் நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை தொடங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை ஒரு லட்சம் கோடி டாலர் அளவிற்கு உயர்த்திட வேண்டும் என்று இலக்கினை நிர்ணயித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்பட்டு வருகிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் சீரிய நடவடிக்கைகளால் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற முதல் ஓராண்டில் உலகையே ஆட்டிப்படைத்த கொரோனா பரவலையும் சமாளித்து இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு தொழில் முதலீடுகளை ஈர்த்தது. இதனால் இந்தியாவில் அதிக முதலீடுகள் குவியும் மாநிலத்தில் ஒன்றாக தமிழ்நாடு உருவெடுத்தது. இந்தியாவில் எளிதாக தொழில் செய்யக்கூடிய மாநிலங்களின் பட்டியலில் பதினான்காவது இடத்தில் இருந்த தமிழ்நாடு திமுக ஆட்சிக்கு வந்த ஒரே ஆண்டில் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியது. தற்போது முன்னணி மாநிலமாக உள்ளது தமிழ்நாடு. இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக விளங்கி வரும் தமிழ்நாடு இந்தியாவில் அதிக தொழிற்சாலைகளை கொண்ட மாநிலங்களின் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவிலேயே மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம், மோட்டார் மற்றும் மோட்டார் வாகன பாகங்களின் ஏற்றுமதியில் முதலிடம் என தொழில் வளர்ச்சியில் தொடர்ந்து ஏற்றம் கண்டு வருகிறது. அதிக எண்ணிக்கையில் தொழிற்சாலைகள் மற்றும் பணியாளர்களை கொண்ட மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவில் உள்ள தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண் பணியாளர்களில் நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் பணிபுரிகின்றனர். குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கையில் அகில இந்திய அளவில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. நாடு முழுவதும் உற்பத்தி செய்யப்படும் இருசக்கர மின்சார வாகனங்கள் உற்பத்தியில் எழுபது சதவீதம் தமிழ்நாட்டில் உற்பத்தியாகின்றன. எல்லோர்க்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு தொழில் வளர்ச்சி என்பது குறிப்பிட்ட மாவட்டங்களில் மட்டுமல்ல, அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக கிடைக்க வேண்டும். குறிப்பாக தென் மாவட்டங்களிலும் பின்தங்கிய மாவட்டங்களிலும் தொழில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தி வருகிறது. பெண்களுக்கும் அதிக அளவில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியாக உள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் சீரிய நடவடிக்கைகளால் தொழில் வளர்ச்சியிலும் பொருளாதாரத்திலும் முன்னணி மாநிலமாக உருவெடுத்துள்ளது தமிழ்நாடு. முதலீட்டாளர்களின் முதல் தேர்வு, முதலீட்டாளர்களின் முதல் முகவரி, முதலீட்டாளர்கள் பெரிதும் விரும்பும் மாநிலமாக தமிழ்நாடு எப்படி திகழ்கின்றது என்பதற்கு உலக புகழ்பெற்ற நிறுவனங்கள் பல தமிழ்நாட்டை நோக்கி வருவதே கண்கூடான சாட்சியாக உள்ளது. தமிழ்நாட்டின் சிறப்பான மனிதவளம், மென்பொருள் தொழில்நுட்பம் உள்ளிட்டவற்றை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் பல பன்னாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டை நோக்கி வருகின்றன. உலக புகழ்பெற்ற காலணி நிறுவனமான அடிடாஸ் தனது உலகளாவிய திறன் மேம்பாட்டு மையத்தை சென்னையில் அமைக்க உள்ளதாக அறிவித்துள்ளது.
அடிடாஸ் சார்பில் சீனாவுக்கு வெளியே ஆசியாவில் அமையும் முதல் திறன் மேம்பாட்டு மையம் இதுவாகும். இதேபோல் விமானங்கள், ராக்கெட்டுகளை உற்பத்தி செய்யும் உலகின் முன்னணி நிறுவனங்களுள் ஒன்றான அமெரிக்காவின் போயிங் நிறுவனமும் தனது ஆராய்ச்சி மையத்தை சென்னையில் நிறுவ உள்ளது. வாகன தொழில்நுட்பத்தில் உலக அரங்கில் முன்னணி நிறுவனமாக விளங்கும் பிரான்ஸ் நாட்டின் வால்வோ நிறுவனம் சென்னையில் மூவாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் செயல்பட்டு வரும் டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் ஐபோன் உதிரிப்பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையை விரிவாக்கம் செய்கிறது. இதன் மூலம் டாடா நிறுவனத்தில் முப்பதாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாகும். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு இதுவரை சுமார் இருநூற்று ஐம்பது ஒப்பந்தங்கள் மூலம் சுமார் மூன்று லட்சம் கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டுள்ளது. நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. இதற்கெல்லாம் மணிமகுடமாக உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டின் மூலம் தமிழ்நாட்டிற்கு ஐந்தரை லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கான முதலீடுகள் ஈர்க்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.